புனிதமான துல்ஹஜ் மாதம் இஸ்லாமிய மாதங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இந்த மாதம் முக்கியமான செயல்களை தொடங்குவதற்கு மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. மகான்கள் கூறியுள்ளனர், துல்ஹஜ் மாதத்தில் வீட்டின் அடித்தளம் கட்டுமானத்தின் ஆரம்பம் தொடங்குபவர்களுக்கு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை கிடைக்கும் என்று. இருப்பினும் இந்த மாதத்தில் சில நாட்கள் நஹ்ஸ் அசுபமான நாட்களாக கருதப்படுகின்றன. இந்த நாட்களில் முக்கியமான செயல்களை தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. துல்ஹஜ் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை தொடங்குகிறது. அதன்படி துல்ஹஜ் மாதத்தில் நஸ் நாட்கள் பின்வருமாறு: ஒன்று துல்ஹஜ் ப்ரீ மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை, ரெண்டு துல்ஹஜ் எட்டு ஜூன் ஐந்து வியாழக்கிழமை, மூன்று துல்ஹஜ் பதிமூன்று ஜூன் பத்து செவ்வாய்க்கிழமை, நான்கு துல்ஹஜ் பதினாறு ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை, ஐந்து துல்ஹஜ் இருபத்தி ஒன்று ஜூன் பதினெட்டு புதன்கிழமை, ஆறாம் துல்ஹஜ் இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை, ஏழாம் துல்ஹஜ் இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை, எட்டு துல்ஹஜ் இருபத்தி எட்டு ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஒன்பது துல்ஹஜ் எட்டு ஜூன் இரண்டு திங்கட்கிழமை ஆண்டு நக்ஸ். இதில் துல்ஹஜ் எட்டு ஜூன் இரண்டு ஆண்டு நக்ஸ் மற்றும் துல்ஹஜ் இருபத்தி எட்டு ஜூன் இரண்டு ஆண்டு நக்ஸ். இதில் துல்ஹஜ் இருபத்தி எட்டு ஜூன் இரண்டு ஆண்டு நக்ஸ். இதில் துல்ஹஜ் இருபத்தி எட்டு ஜூன் இரண்டு ஆண்ட் நஸ். இதில் துல்ஹஜ் இருபத்தி எட்டு ஜூன் இரண்டு ஆண்டு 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 நக்ஸ். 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 இதில் துல்ஹஜ் இருபத்தி எட்டு ஜூஜி இரண்டு ஆண்டு நக்ஸ். இதில் துல்ஹஜ் இருபத்தி எட்டு ஜூஜி இரண்டு ஆ இருபத்தைந்து மாத இறுதி புதன்கிழமை ஆகிய நாட்களை குறிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த நாட்களில் திருமணம், வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான செயல்களை தவிர்ப்பது உசிதமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வத்தாலா நமக்கு நல்லவற்றை கற்று செயல்படுத்த தௌஃபீக் மற்றும் பாக்கியத்தை வழங்கட்டும். ஆமீன். அகிக் வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அர்வாந்திரதெற்று பத் எய்ம் ஷார்ட்ஸ் ஓப்பன்.